Hi friends, welcome to Arusuvai. இன்றைக்கி நம்ம Lunch box recipe பார்க்க போகிறோம். இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் இன்றைக்கி நான் செய்ய போகிறது தக்காளி சாதம். தக்காளி சாதம் நான் இன்றைக்கி சீரக சம்பா அரிசியில் பண்ணியிருக்கேன். இந்த சீரக சம்பா அரிசியில் பண்ணுறதுனால நமக்கு தக்காளி சாதம் பிரியாணி டேஸ்ட் கொடுக்கும். இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் தொடர்ந்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, சிறிதளவு இஞ்சி, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு. இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு ஒன்று ரெண்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதோட மூணு தக்காளிங்க. இந்த தக்காளியை நான் வந்து கட் பண்ணி போட போகிறது கிடையாது. இதை கட் பண்ணி மிக்சியில் போட்டு ஒரு சுற்று எடுத்துக்கலாம். என்னென்னா தக்காளி மிக்சியில் போட்டு அரைக்கிறதுனால நமக்கு அந்த தக்காளியோட சத்து முழுக்க அவங்க அவங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து நம்ம கட் பண்ணி போடுறப்போ தக்காளியை பிரித்து வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க குழந்தைங்க. அதனால தான் இப்படி பண்ணுறேன். இதோட ஒரு வெங்காயம், குக்கரில் ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெயை விட்டு கடலெண்ணெய், அதோட மூணு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் விடுறதுனால வாசனையாகவும் ருசியாகவும் இருக்கும். ஒரு பிரியாணி இலை போட்டுக்கலாம். நெய் எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதக்கினதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா நறுக்கி போட்டுடலாம். வெங்காயமும் பச்சை மிளகாவையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வரவும் அரைச்ச விழுதை இதோடு போட்டு நல்லா கிளறிக்கலாம். இதுலேயே எல்லா மசாலா பொருட்களும் இருக்கிறதுனால வேறு எந்த மசாலா பவுடரையும் இதோடு ஆட் பண்ண போகிறது கிடையாது. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், உப்பு சுவைக்கேற்ப. நான் இதில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேங்க. இதையும் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் கொத்தமல்லி, நறுக்கிய கொத்தமல்லியை போட்டுடலாம். சீரக சம்பா அரிசிங்கிறதுனால ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி அளவு நம்ம விட போகிறோம். நான் இங்கே ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறதுனால ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அரிசியை அதில் போட்டுக்கலாம்.
நல்லா போட்டு கிளறிடலாம். மசாலாவும் அரிசியும் நல்லா கலந்துடும். அரிசி போட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம குக்கரை மூடி வச்சுக்கலாம். குக்கர் மூடி விசில் போட்டு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, தக்காளி சாதம் தயார். இந்த தக்காளி சாதம் பார்க்குறதுக்கே பிரியாணி மாதிரி இருக்குங்க. நீங்கள் கொடுத்து விட்டிங்கன்னா பிரியாணின்னு தான் சொல்லுவாங்க. குழந்தைங்க மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வந்துடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது நம்ம ஜீரக சம்பா அரிசி போட்டிருக்கிறதுனால டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.